எப்போதும் இல்லாத அளவுக்கு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற விஜய்க்கு 18 விழுக்காடு ஏன் கொடுத்துருக்காங்க? பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்கும்? இது வந்து தனிப்பட்ட விஜயனுடைய செல்வாக்குக்காக வந்ததுன்னு நினைக்கிறீங்களா இல்லை தவெக?
ஆப்வியஸா நான் விஜய்க்காக வந்தது தான். அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகும்னு அவங்க நம்புறாங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் அந்த ரசிகர் பலம், நான் சொன்ன அந்த 90 லட்சத்துலேருந்து அந்த 1 கோடி நம்பர் ஒன்று.
ம்
ரெண்டாவது மக்களை சந்திக்கும் போது அது இன்னும் அதிகமாகும். திமுக கூட்டணி கட்சிகளில் தான் அவர் வந்து ஒவ்வொரு கட்சியா பேசினார். விசிகே பேசினாரு, காங்கிரஸை பேசினாரு, அதுக்கப்புறம் இடதுசாரிகளை பேசினாரு.
ம்
அவர் அந்த முயற்சியை எடுப்பார். தேர்தலுக்கு ஒரு 4 மாதங்கள், 5 மாதங்கள், 6 மாதங்களுக்கு முன்பு தான் அது வந்து ஃபைனலைஸ் ஆகும்.
ம் இந்த அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப நாளாக இழுபறியாக போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. அதாவது நீங்க வந்து அதிமுக பாஜகவும் கூட்டணி வந்தா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களேன்னு கேட்டதுக்கு, அந்த நிலைப்பாட்டில் நான் உறுதியா இருக்கேன், நீங்க பாப்பீங்க.
டெல்லி பயணம் போயிட்டு இங்கே வரும்போதே அதை ரொம்ப நாசுக்காக சொல்றாரு. எனக்கு வந்து தலைமை பொறுப்பு தான் முக்கியம் இல்லை, நான் அடிப்படை தொண்டனாக கூட நான் செயல்படுவேன், எனக்கு பாஜக தான் முக்கியம் அப்படிலாம் திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாருனாலே தே மே சேஞ்ச் தானே அர்த்தம்.
அண்ணாமலை இந்த டிமாண்டை வச்சிருப்பார்ல, நம்ம வந்து நோட்டாவுக்கு கீழே இருந்தோம், கிட்டத்தட்ட இப்போ 18% வாக்கு வரைக்கும் இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காரு அண்ணாமலை அப்படின்றப்போ அந்த டிமாண்டும் அமித்ஷா அவர்கள் ஏற்றிருக்கு.
18% வாங்கி என்ன பிரயோஜனம்? ஒரு சீட்டு வரல, அவருடைய தொகுதி கூட அவரால் ஜெயிக்கல.
உங்களோட அந்த பனிப்போர் நம்ம ஓகே, அந்த ரெண்டு பேருக்கும் பனிப்போர் இருக்குதான், இருந்தாலுமே வந்து அந்த தலைவரை மாத்திரன்றப்போ இங்க கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கட்டம்
ஏன் அண்ணாமலை வந்து மேடப் தாங்க. அண்ணாமலைக்காக பாஜக இருக்கவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு கருத்து கணிப்பு எடுத்தாரு. அந்த கருத்து கணிப்புல திமுக வெற்றி பெறும்னு சொன்னாரு.
போட்டிருந்தார்
நாம் தமிழர் கட்சி 16% எடுக்கும்னு சொல்லியிருந்தாரு.
16%.
கரெக்டா வந்ததே.
டிஎம்கேக்கு எதிராக வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பல இருக்கு, இருந்தாலும் முதல் இடத்துல இந்த 26% அப்படின்னு காட்டுறதுக்கு 6%
20 அது கம்மி. அவங்க 40% இருக்கணும்ல இப்போ.
இருக்கணும்.
அப்ப 26 குறைஞ்சிருக்கிறது பெரிய பெரிய சரிவு இல்லை உங்களுக்கு, டிராஸ்டிக்கான சரிவு அது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? இந்தியா டுடே வந்து வெளியிட்டிருக்காங்க, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியிட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஸ்டாலின் 26, விஜய் 18. எப்போதும் இல்லாத அளவுக்கு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற விஜய்க்கு 18 விழுக்காடு ஏன் கொடுத்துருக்காங்க? பின்னாடி ஏதாவது அரசியல் கணக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லைங்க, பின்னாடி விஜயை பொறுத்தவரையும் he is a very popular star and more than 90 to 1 crore வந்து அவருக்கு ரசிகர்களே இருப்பாங்க.
Okay. ம்
இப்போ அவங்க தானே இன்னைக்கு வந்து ஓட்டர்ஸாக கன்வெர்ட் ஆகுறாங்க.
ம்
ஸோ அந்த நம்பர் வந்து ஏற்கத்தக்க தான். இன்னும் ஒரு 2% 3% அதிகமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
அது ரியாலிட்டி அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும்.
இது வந்து தனிப்பட்ட விஜயனுடைய செல்வாக்குக்காக வந்ததுன்னு நினைக்கிறீங்களா இல்லை தவெக?
ஆப்வியஸாக நான் விஜய்க்காக வந்தது தான்.
ம். ம்.
திராவிட கழகம் என்ன சொன்னீங்க?
தாவேக்காக்காக வந்ததுன்னு எனக்கு.
ரெண்டும் ஒன்று தாங்க.
ம்.
தாவேக்கான தமிழக வெற்றி கழகம், விஜயோட பேர் என்ன?
ம்.
வெற்றி.
சரி.
விஜய்னால வெற்றி தானே, அவருடைய கட்சி அப்படிதான் அது இருக்குது, அது அவருக்காக வந்தது தான்.
சரி. ம். ஆனால் கட்டமைப்புன்னு நம்ம உள்ள போறப்போ கட்சிகள் வந்து இங்கே வேற மாதிரியான ஒரு கட்டமைப்புகள் உள்ள வச்சிருக்காங்க. ஆனால் இங்கே முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு விஜயை வந்து பூதாகரப்படுத்தி காட்டுறாங்க. இது போய் தேர்தலில் ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்காங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகும்னு அவங்க நம்புகிறாங்க.
ம்.
ஒன்று ஃபஸ்ட்டு அந்த ரசிகர் பலம், நான் சொன்ன அந்த 90லேருந்து 1 கோடி, 90 லட்சத்துலேருந்து அந்த 1 கோடி நம்பர் ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது மக்களை சந்திக்கும் போது அது இன்னும் அதிகமாகும் அப்படின்றது அவங்களுடைய கணிப்பு.
ம்.
ஸோ அதை அந்த அந்த பேஸில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஏடிஎம்கே கூட அலையன்ஸ் பேசினாங்க, அதில் வந்து 50% சீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து முதல்வர் வேட்பாளர்.
50% சீட்.
ஆமாம், அப்படி தான் அந்த டிமாண்ட் வைக்கப்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் அது ஒத்து வராதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் பிஜேபி அலையன்ஸ் கிட்ட ஏடிஎம்கே மூவ் ஆகுது.
ம்.
அதற்கப்புறம் இவங்க வந்து தனியாக போகிறது அப்படின்ற ஒரு முடிவெடுத்து போகிறாங்க. ரசி எப்படி ஒரு 4 முனை போட்டியை தமிழகம் சந்திக்கும் அப்படின்றத.
இல்லை, இப்போவுமே அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கூட்டணி அந்த மாதிரின்ற மாதிரி பேசியிருக்காரு, ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ கூட்டணின்ற ஸ்பேஸை இன்னும் ஓப்பனில் தானே வச்சிருக்காங்க.
கூட்டணின்ற ஸ்பேஸ் ஓப்பனாக தான் இருக்குது. பட் அது ஏடிஎம்கேவோட கூட்டணியா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
யாரெல்லாம் இப்போ வந்து ஏடிஎம்கே தவெக கூட்டணி இல்லை அப்படின்றது உறுதியாக நம்ம சொல்லிட முடியும்.
ம். ம்.
நாம் தமிழர் தவெக கூட்டணி இல்லை, அவங்க யார் கூடயும் கூட்டணி இல்லை. ஸோ அது உறுதியாக நம்ம சொல்லிட முடியும்.
ம்.
திமுக இப்போ இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் இருக்காங்க இல்லையா, எஸ்டிபிஐயோ இல்லை மற்ற கட்சிகளோ அதிமுக கூட இருக்கவங்க இப்போ அதிமுக பிஜேபி அலையன்ஸ் வரும்போது நிச்சயமாக அவங்க அங்கே இருக்க முடியாது.
ம்.
ஸோ அந்த கட்சிகள் வந்து தாவேக்காவுக்கு போகலாம்.
ம்.
சிறு சிறு கட்சிகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
திமுக கூட்டணியிலேருந்து கூட கட்சிகள் வந்து மாதிரி போகலாம், மாறி போகலாம்.
புரியுது. ம்.
ஏன்னா அண்மையில் நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் வந்து திமுகவை நேரடியாக அட்டாக் பண்ணுறாரு. ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாரு. ஒன்று வந்து ஊழலுக்கு பாஜக கூட அவங்க கள்ள உறவு வச்சுருக்காங்க, ஓட்டுக்கு வந்து காங்கிரஸ் கூட வச்சுருக்காங்க.
அரசியல் உறவு, கொள்ளை உறவுன்னு சொல்லிட்டு சொன்னார்.
அப்போ காங்கிரஸையும் அவர் வந்து காங்கிரஸை கூட அவர் வந்து அப்ரோச் பண்ணுவார் அப்படின்றது தான் அதை காட்டுதுன்னு நினைக்கிறேன் நான்.
புரியுது. சின்ன சின்ன அமைப்புகளெல்லாம் நான் சேர்த்துப்பேன் அப்படின்னு அந்த சின்ன சின்ன அமைப்புகளுக்கெல்லாம் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் கொடுக்க முடியாது? ஒரு அமைச்சர் கொடுக்கலாம்ல.
ஓ.
அதுதானே உங்களுடைய இதுவாக இருக்குது. ஒரு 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 2 எம்எல்ஏ உங்கள்கிட்ட இருந்து வந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்கலாமே.
ம்.
அது ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலை தமிழ்நாட்டில் உருவாக்கும்னு நினைக்கிறேன் நான்.
புரியுது. இப்போ வரைக்கும் இவர் இவ்வளோ ஆஃபர் வச்சுமே முத்தஃபாவை தவிர வேற யாருமே அவரோட போய் இது வரைக்கும் இணையல. விஜய் அவருடைய ஆளுமையை பிற கட்சிகள் ஏத்துக்கலன்னு நினைக்கலாமா?
இல்லைங்க, டூ ஏர்லி இல்லை. இது ரொம்ப அவங்க வந்து தனியாக போகிறது அப்படின்ற முடிவை எப்போ அறிவிச்சாங்க?
ம்.
இப்போ ரொம்ப ஓப்பனாக பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு போன பிறகு தான் அந்த இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் தான் ரொம்ப ஓப்பனாக சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி சந்தேகங்கள் இருந்தது.
ம்.
அதிமுக பிஜேபி கிட்ட போகிறது வரையும் நம்மளுக்கு வந்து அதிமுக கூட கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டது. அதிமுக அங்கே போகுது அப்படின்னும் போது இன்றைக்கி வந்து தவெக தனியாக தான் நிற்கும். அப்போ மற்ற கட்சிகள் யாரெல்லாம் விருப்பப்படுற, ஏன்னா ஆதவ் அர்ஜுன் வந்து அந்த முதல் பொதுக்குழு பேசும்போது திமுக கூட்டணி கட்சிகளெல்லாம் தான் அவர் வந்து ஒவ்வொரு கட்சியாக பேசினார்.
ம்.
பிசிகே பேசினார், காங்கிரஸை பேசினார், அதுக்கப்புறம் இடதுசாரிகளை பேசினார்.
ம்.
அவர் அந்த முயற்சியை எடுப்பார். டைம் தான், இன்னும் ஒரு தேர்தலுக்கு ஒரு நான்கு மாதங்கள், 5 மாதங்கள், 6 மாதங்களுக்கு முன்பு தான் அது வந்து ஃபைனலைஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்
புரியுது சார், புரியுது. தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துற மாதிரி சொன்னாரு.
ம் ம்
அந்த போட்டி நிலவரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
சரி, இதை வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். எல்லாருமே தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும்.
ம்.
எல்லாருமே அது வந்து பேசிக். அண்ணாமலை கூட சொல்லுவார், இன்னைக்கு வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி, நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு.
சரி.
ஏடிஎம்கே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
விஜயும் அதை சொல்கிறாரு. இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு 20% அப்படின்ற ஒரு வாக்கு வங்கி 20+ இருக்கும்போது அது ஒரு நேரடியான போட்டி மாதிரி தானே இருக்கும்.
ம்.
ஸோ அந்த விதத்தில் அது போட்டிக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்குது.
ம். கிட்டத்தட்ட எல்லா தலைவர்களும், திருமாவளவன் உட்பட எல்லா தலைவர்களும் விமர்சிச்சுட்டாங்க. ஆனா seeman மட்டும் இந்த காரியத்துல வந்து நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரிக்கிறாரு.
ம் எதை?
இந்த தவெகவும் திமுகவும் தான் போட்டி அப்படின்றத நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நேற்று பேசியிருக்காரு.
ம் ம்
இது வந்து இந்த சாஃப்ட் கார்னர் திமுக இந்த விஜய் வேலை ஏன் வைக்கணும் seeman?
விஜய் மறைமுகமாக இல்லை நேரடியாக இரு திராவிட கட்சிகளை எதிர்த்து இன்னைக்கு நிற்கிறாரு.
சரி.
கரெக்டுங்களா? seeman அதை தானே செய்கிறாரு.
ம்.
திராவிடத்தை வேரோடு அடித்து சாய்க்கிறதுன்றதான் அவருடைய முழக்கமாக இருக்குது.
இருக்கு.
அப்போ அதையே வந்து விஜயும் கையில் எடுக்கும்போது ஆதரவு தானே தர முடியும், பாராட்ட தானே முடியும்.
ம். ம்.
அதுதான் செஞ்சுருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
உங்களோட பேசுகிறப்ப கூட seeman தலைமையில் பேசுகிறப்போ அவரே கூட முதல்வர் வேட்பாளராக இருந்துக்கிட்டோம், நம்ம அவரோட போய் இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ம்.
திராவிடத்தை அவர் தூக்குறது வரைக்கும் முன்பு வரையும் திராவிடத்தை எப்போ வந்து விஜய் கையில் எடுத்தாரோ அன்னைக்கு வந்து அவரையும் தூக்கி நம்ம சுமக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை வந்து நம்ம நாம் தமிழர் seeman எடுத்திருக்கிறார்.
ம். மாநாடுக்கு பிறகு.
மாநாட்டுக்கு பிறகு. ஆமாம், அந்த கொள்கை தலைவர்கள்னு இவர் அறிமுகப்படுத்துறார் இல்லையா, அதுக்கு பிறகு seeman தன் நிலைப்பாட்டை வந்து மாத்திடுறாரு.
ம். ஒருவேளை அந்த கொள்கை தலைவர்னு விஜய் வந்து பெரியாரை பூதாகரப்படுத்தி அடையாளப்படுத்தலைன்னா இன்னைக்கு கூட்டணி சாத்தியமா இருக்கும்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, அது இப்போ நிச்சயமா நாம் தமிழர் வந்து கொள்கை அடிப்படையில் அவர் கூட்டணி அமைக்கிறது இல்லை. கூட்டணி அவரும் வச்சிருக்கிறாரு, சிறு சிறு அமைப்புகள் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு.
இருக்கு. ம்.
பட் விஜயோடைய அரசியல் கூட்டணி நடக்குமா அப்படின்றது எனக்கு ஏதோ பெரிய சந்தேகம் தான். மேபி எலெக்ஷனுக்கு அப்புறம் அவருக்கு ஏதாவது இவங்க ஐ மீன் நாம் தமிழர் ஏதாவது சீட் ஜெயிச்சு அந்த சீட் வந்து விஜய்க்கு தேவைப்படுது, அப்படி அவர் ஒரு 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 மெஜாரிட்டி இல்லாமல் அப்படி ஒரு காம்பினேஷன் வந்தால் நாம் தமிழர் மே எக்ஸ்டெண்ட் ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்களே.
ம். தேர்தலுக்கு பிறகு, தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி.
தேர்தலுக்கு பிறகு தேவைப்பட்டால், தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். seeman அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே விதமான தொண்டர்களை தான் வச்சிருக்காங்கன்ற வரப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திச்சா தேர்தலை சுலபமா வென்றுடலாம்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பா பேசுறாங்க.
இல்லை, சுலபமாக வென்றுடலாம். ஆனால் அவர்கள் ரெடியாக இருக்கணும்ல அதுக்கு.
புரியுது
அவங்க ரெடியாக இல்லாத போது சிக்கல் என்னன்னா, திராவிடத்தை வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு முரண்கள். இந்த இரு முரண்கள் எப்படி ஒன்றா இருக்க முடியும் அப்படின்ற கொள்கை அடிப்படையில் தான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துச்சு.
புரியுது.
இதில் வந்து விஜய்க்கு பிரச்சனையா இல்லையான்றதால seeman உக்கு தான் பிரச்சனை, நாம் தமிழருக்கு தான் பிரச்சனையாக இருக்குது.
ரொம்பவே பிரச்சனைன்னு வச்சுக்கலாம்.
அவங்க தான் பிரச்சனையாக பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அதில் காம்ப்ரமைஸ் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறேன் நான்.
ம். ஆனாலும் இந்த ஊடகங்கள் எல்லாம் வந்து விஜய் அவர்களை வந்து seeman சந்திக்க போறாரு, seeman விஜயை சந்திக்க போறாரு, இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த நெருக்கமான உறவை வந்து கெடுக்கணுன்றதுக்காகவே இந்த ஊடகங்கள் அப்படி பண்ணுதுன்னு நினைக்கலாமா?
இல்லை, ஊடகங்கள் வந்து அவங்க உறவை கெடுத்துட முடியாதுங்க.
ம்.
ரெண்டாவது, ரெண்டு பேரும் ஒரே பக்கத்து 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 தெருவில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
தேவைன்னா போய் பார்த்துக்கலாம்.
ம்.
அதுவும் அவங்க இதற்கு முன்பு சந்திச்சிருக்காங்க.
ம்.
பட் அவரை வழி நடத்துபவர்கள் என்ன விஜய்கிட்ட சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ம்.
அது வேணான்னு கூட அவங்க முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். அது ஸோ எல்லாமே கொஞ்சம் கிட்ட வரும்போது தானே தெரிய வரும்.
ம். ஒருவேளை seeman அவர்கள் கடுமையா சாடிட்டாரு பெரியார் விவகாரத்துல அப்படின்றதுக்காக கூட அவங்க வந்து சீமானை கொஞ்சம் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாமோ?
இல்லை, இப்போ அவங்க வந்து தவெக ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க.
ம்.
நம்ம ஜெயிச்சிட முடியும், தனியாகவே நின்று ஜெயிச்சிட முடியுன்றது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க.
ம்.
அந்த கான்ஃபிடென்ட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா, மற்ற யாரும் தேவையில்லை, மற்ற பெரிய கட்சிகள் தேவை கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓ. ம். அப்போ வெளிப்படையா seeman போல நாங்க தனிச்சு நிற்போம்னு சொல்லிட்டு போயிடலாமே.
அவங்க அதானே சொல்லிட்டு இருக்காங்க.
ம். இல்லை ஆட்சியில பங்கு தருவேன்.
அவங்க ஆட்சியில் பங்குன்னு மெஜாரிட்டி யார்? இப்போ அதிமுக கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி தான் நடத்துது.
ம்.
திமுகவும் கூட்டணி ஆட்சி தான் நடத்துது.
ம்.
ஆனால் அவங்களுக்கு பங்கு தர மாட்டாங்களாங்களே. விசிகேக்கு வந்து திமுக மட்டுமே வெற்றி பெற்று விட முடியாது இல்லையா?
ம்.
அவங்களுக்கு விசிகாவுடைய தயவு தேவை, காங்கிரஸுடைய தயவு தேவை, அதற்கப்புறம் இடதுசாரி சிபிஎம் சிபிஐ தயவு தேவை. இந்த தயவை எல்லாம் வின்னிங்க்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு வின்னான பிறகு அவங்கள வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு எந்த இந்த அதிகாரத்தை அவங்க தான் பெற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அதிகாரத்திலே இவங்களுக்கு பங்கு கொடுக்க மாட்டாங்களா?
ம்.
அந்த அடிப்படையில் தான் விஜய் சொல்றாரு. அவரும் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இஸ்லாமிய அமைப்புகளோ மற்ற அமைப்புகளோ போய் சேர்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அவங்களுக்கும் அவர் கொடுப்பாரு. அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
ம். இந்த அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப நாளாக இழுபறியாக போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. அதாவது நீங்க வந்து அதிமுக பாஜகவும் கூட்டணி வந்தா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிடுவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களேன்னு கேட்டதுக்கு அந்த நிலைப்பாட்டில் நான் உறுதியா இருக்கேன், நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் டெல்லி சென்று போய் சந்திச்சு விட்டு டெல்லி பயணம் போயிட்டு இங்கே வரும்போதே அதை ரொம்ப நாசுக்காக சொல்கிறாரு. எனக்கு வந்து தலைமை பொறுப்பு தான் முக்கியம் இல்லை, நான் அடிப்படை தொண்டனாக கூட நான் செயல்படுவேன், எனக்கு பாஜக தான் முக்கியம் அப்படிலாம் திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாருனாலே தே மே சேஞ்ச் தானே அர்த்தம்.
புரியுது. இல்ல,
இல்லைன்னா ஒரு எதுங்க
கூட்டணிக்காக பதவியை ராஜினாமா பண்ற அளவுக்கு இறங்கிட்டாருங்களா?
அவர் இறங்குறாரா இல்லை அவர் இறக்கப்படுகிறாரான்றது தெரியாது தெரியல.
ம்.
இப்போ அதிமுக உண்மையிலே பாஜகவை விட ஒரு பெரிய கட்சி.
ம்.
What ever said and done, ஒரு 50 ஆண்டு பழமை வாய்ந்த கட்சி, இங்கே ஒரு 5 முறை ஆட்சி அமைச்சிருக்க கட்சி, அவங்களுக்கான உட்கட்டமைப்பு இருக்குது, தொண்டர் பலம் இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் கம்பேரிட்டிவ்லி பாஜகவுக்கு நத்திங்காக இருக்குல்ல. அப்போ இங்கே வந்து அதிமுக சொல்கிறபடி தான் இங்கே தமிழகத்தில் பாஜக கூட்டணி வந்தால் அதற்கு தலைமை வந்து அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணி தான். அதை எப்படியாவது கெடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எவ்வளோ ட்ரை பண்ணார்.
ம்.
ஏன்னா எப்படி பண்ண, எங்களுடன் கூட்டணிக்காக கட்சிகள் தவம் கிடைக்கின்றன அப்படின்னு சொன்னார்னா எப்படி வந்து இபிஎஸ்க்கு இரிட்டேட் ஆகுமா?
சொன்னாரு. கண்டிப்பா.
கண்டிப்பாக ஆகும்ல. அப்போ இந்த கூட்டணி வரவே கூடாதுடா அதுக்குன்னு அப்படின்றதுனால தான் இது மாதிரிலாம் போட்டு பார்த்தாரு.
ம்.
But they went and straight met Amit Shah, ஸ்ட்ரைட்டாக மீட் பண்ணாங்க. அப்போ வைக்கப்பட்ட கண்டிஷனில் என்னவா இருக்கும், பாஜக தலைவரை நீங்கள் மாற்றுங்க, அப்போ தான் எங்களால் கூட்டணியால் இணைந்து பணி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
காரணம் என்ன, இந்த லாஜிக்கை வச்சு தானே வெளில போனாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து உங்கள் தலைமை சரியில்லைங்க, அவர் ஜெயலலிதாவை அம்மாவை கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு, எம்ஜிஆரை கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு, அதிமுக தலைவர்களை எல்லாம் ரொம்ப இழிவாக பேசுகிறாரு, இந்த தலைமை சரியில்லைன்னு தான் பாஜக கூட்டணி வந்து பாஜக அதிமுக கூட்டணி உடையுது.
ம்.
இப்போ மறுபடியும் சேர்றாங்கன்னா அதே தலைமையை வச்சுட்டு இவங்க வந்து போய் சேர முடியாதுல்ல. அது இவங்களுக்கு ஈகோ என்னடா அந்த ஏடிஎம்கே இவ்வளோ தானா?
முடியாது.
இப்போ நம்ம பேசுவோம்ல, என்னங்க அந்த உங்களுடைய தலைமைக்கு எதிராக தான் நீங்கள் போனீங்க, இப்போ அதே தலைமையில் எப்படிங்க வந்து கூட்டணியில சேர்ந்து செயல்படுறீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கல்ல.
ம். கேட்போம்.
அப்போ அவருக்கு வந்து குறைந்தபட்சம் அண்ணாமலையை வந்து அந்த பதவியில் இருக்கக்கூடாது.
ம்.
அவருக்கு நீங்கள் பதவி உயர்வு கொடுத்து டெல்லி கூட்டு போங்க, அமைச்சராங்க, அது எதாவது ஒன்று பண்ணுங்க. ஆனால் இங்கே வந்து அவர் தலைமையாக இருக்கக்கூடாது அப்படின்றத ஏடிஎம்கே இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. டெஃபினட்டாக ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்ததுன்னா அது பாஜக இவர் அண்ணாமலை will be replaced அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். புரியுது. அண்ணாமலை இந்த டிமாண்டை வச்சிருப்பார்ல, நம்ம வந்து நோட்டாவுக்கு கீழே இருந்தோம், கிட்டத்தட்ட இப்போ 18% வாக்கு வரைக்கும் இன்னைக்கு வாங்கி கொடுத்துருக்காரு அண்ணாமலை அப்படின்றப்போ அந்த டிமாண்டும் அமித்ஷா அவர்கள் ஏற்றிருப்பார்.
18% வாங்கி என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒரு சீட்டு வரல
இல்லை, சட்டமன்றம்னு வரப்போ அதுக்கு இன்னும் ஒரு 4-5 சீட்டுகள் வாங்கிருக்கோம்.
ரைட்டா? இப்போ நீங்கள் இப்படி வந்து தவம் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ அவங்களுக்கு கடுப்பாகுமா இல்லையா?
ம்.
சி, பாஜகவுடன் அதிமுக சேர்ந்தால் அவங்களுக்கு வெற்றின்றது ஹம்பக், அது வருவதற்கு வாய்ப்பு கிடையாது, சாத்தியம் இல்லை.
ம். புரியுது. சாத்தியம் இல்லை. ம்.
ஆனாலும் வேற வழி இல்லை. அந்த அந்த அடிப்படையில் ஏதாவது ஒரு பெரிய கட்சி கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நிர்பந்தமாக இருக்குது.
ம்.
ஸோ எப்படியா இருந்தாலும் அவர் வந்து அண்ணாமலை வந்து அங்கே இருந்தால் அது செட் ஆகாது ரெண்டு பேருக்கும்.
புரியுது. இவங்களோட அந்த பனிப்போர் நம்ம ஓகே, அந்த ரெண்டு பேருக்கும் பனிப்போர் இருக்குதான். இருந்தாலுமே வந்து அந்த தலைவரை மாத்தணுன்றப்போ இங்க கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய கட்டமைப்பு.
ஏங்க அண்ணாமலை வந்து மேடப் தாங்க. அண்ணாமலைக்காக பாஜகவில் இருக்கவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அது அது வந்து தேசியம், மதம், சாதி பெருமை இதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு கட்சி. அது அண்ணாமலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வந்து அதோட தொண்டர்கள் அப்படியே தான் இருப்பாங்க.
இல்லை, ஒரு யங் பொலிட்டீஷியன் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போ அதுக்கு ஒரு பெரிய ஆதரவு அலை அப்போ இருந்தது இல்லை.
அது கிரியேட் பண்ணப்பட்டது தானே, எப்போதும் கிரியேட் பண்ணப்பட்ட அண்ணாமலைக்காக வந்து ஒரு பெரிய ஆதரவுலாம் வந்திருக்காருங்க.
கிரியேட் பண்ணப்பட்டதுன்னே சொல்றீங்க.
அவர் வந்து தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நோட்டாவுக்கு இருந்த கீழே இருந்த கட்சியை என் தலைமையில் நான் வந்து 18% ஓட்டு வாங்கி காட்டியிருக்கேன், இதுக்கு நான் வந்து எந்த அளவுக்கு திறமையானவன் அப்படின்னு வெளில காட்டிக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணார்.
ம். ம்.
சீட்டே வரலையே,
ம்.
அவருடைய தொகுதி கூட அவரால் ஜெயிக்கல.
புரியுது
அப்போ நம்மளுடைய இந்தியாவில் பல ஸ்டேட்டில் ஆட்சி செய்கிற பிஜேபி இங்கே இப்படி முகியம் கிடந்ததுன்னா என்ன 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 நினைப்பாங்க? அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு அலையன்ஸ் வச்சு ஒரு 4 எம்எல்ஏ 5 எம்எல்ஏனாச்சும் கையில் இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுவாங்களா?
புரியுது.
இல்லைன்னா 2 எம்பி 3 எம்பி இருக்கணும் தமிழ்நாட்டில்னு ஆசைப்படுவாங்க இல்லையா?
ம். ம்.
சுத்தமாக வாஷ் அவுட் பண்ண ஆகிறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போ அதிமுக அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் பாஜகவுக்கு பலம் அதிகரிக்கும், அதிமுகவுக்கு பலம் குறையும்.
அதிமுகவை சார்ந்த செங்கோட்டையனும் அங்கே போய் பார்த்துருந்தாரு. அப்போ அங்கே போய் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட அதிமுகவிலையும் இந்த தலைமை மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு
இல்லைங்க, அதிமுக தலைமை மாற்றம் வந்து செங்கோட்டையனை நம்பி எத்தனை பேர் வருவாங்க அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகம்.
ம்.
அதே நேரத்தில் கட்சியை வந்து பிளவுபடுத்திடுவேன், சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாக வந்து இபிஎஸ்க்கு ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ம்.
அவர் இந்த நெகோசியேஷன் இருக்குல்ல, சீட் ஷேரிங், இதெல்லாம் வந்து அதில் வந்து இபிஎஸ்ஸை சிறுமைப்படுத்துறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும்.
போன தடவை 20 கேட்டேன், இப்போ 60 கொடுங்கன்னு கூட கேட்கலாம்.
கேட்கலாம்.
ம்.
அந்த இது அதை தான் சொல்கிறேன். அதை அவங்கள அந்த இது பாரு, இப்போ இவங்க உடச்சிருவார், அவர் தனியாக போவார், ஆல்ரெடி ஓபிஎஸ் தனியாக இருக்கிறாரு, ஆல்ரெடி டிடிவி தனியாக இருக்கிறாரு, சசிகலா தனியாக இருக்கிறாங்க.
சசிகலா தனியாக இருக்காங்க.
இந்த பக்கம் இப்போ செங்கோட்டையன் உடைச்சாருன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்?
ம்.
இதெல்லாம் கட்டுக்கோப்பாக நான் பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து ப்ரைமரி நிறைய சீட்டு கொடுங்க. அப்போ அந்த அந்த நெகோசியேஷனுக்கு இது வந்து பிஜேபி அந்த வேலையை அதுக்காக பயன்படுத்திக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
ஒருவேளை அப்படி பயன்படுத்திக்கிட்டா ஏற்கனவே 4-5 எம்எல்ஏ தான் இருக்காங்க பாஜக, இப்போ 10 எம்எல்ஏ வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. அதான் நான் சொல்கிறேனே.
இல்லை ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு எதிர்கட்சியாக கூட ஆக முடியுமா?
இணைந்தால் கூட இப்போ வந்து முன்னாடி இருந்த சினாரியோ வேற. அப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இதுதான் வந்து இங்கே இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நாம் தமிழர் தனியாக ஒரு ஃபோர்ஸாக வளர்ந்துருக்காங்க, விஜய் இன்னொரு பக்கம் ஒரு ஃபோர்ஸாக வளர்ந்துருக்காங்க.
ம். ம்.
இப்போ விஜயோட கட்சிக்கான அந்த அவங்க கட்சியினர் இருக்காங்களே, போன எலெக்ஷன் வரை ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு தானே இருந்திருப்பாங்க.
ம்.
இப்போ எல்லா கட்சியிலேருந்து தானே அவருக்கு வந்து வாக்குகள் வரும்.
புரியுது.
விசிகேலேருந்து வரும், நாம் தமிழர்லேருந்து வரும், திமுகலேருந்து போவோம், அதிமுகலேருந்து போவோம், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லேருந்து போகிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இருந்தாலும் அங்கேருந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இப்போ எல்லா கட்சியிலேருந்து வரும்போது பேசிக்காகவே எல்லா கட்சிக்கும் வாக்கு குறையும்.
ம்.
அப்போ இங்கே வந்து பிஜேபி ஏடிஎம்கே அப்படின்னும் போது மைனாரிட்டி ஓட்ஸ் இருக்குல்ல, அது சுத்தமாக அங்கே போகாது.
ம்.
கிறிஸ்தவர்களும் முஸ்லீம் இஸ்லாமியர்கள் ஓட்டும் அங்கே போகவே போகாது.
ம்.
அது வந்து முன்னாடி ட்ரெடிஷ்னலாக வந்து டிஎம்கேக்கு போயிருந்தது.
ம்.
அங்கேருந்து இப்போ விஜய்க்கு போகலாம். விஜய் வந்து அதிகமான அந்த வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம்.
புரியுது.
இது எப்படி எந்த காம்பினேஷன் பார்த்தாலும் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து ஒரு பெருசாக வெற்றியை ஏற்படுத்தி தர முடியாது.
இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த 60 சீட் அடிச்சு எதிர்கட்சியாவது வாய்ப்பு இருக்குங்களா?
அது கூட வாய்ப்பு கம்மின்னு தான் சொல்கிறாங்க.
ஓ,
அதை தான் இந்த ரெண்டு ஃபோர்ஸ் இருக்குல்லங்க உங்களுக்கு. இப்போ புதுசாக வந்த விஜயோட அதை நீங்கள் வந்து கணக்கிலே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
புரியுது. ம்.
அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா ஓகே அந்த இடம் வீக்காக இருக்குது அப்படின்றது தானே நமக்கு தெரியும்.
புரியுது.
இப்போ ஒரு 20% ஓட்டுன்றது பெரிய விஷயம் இல்லை. இப்போ ஏடிஎம்கே கிட்டே கிட்டத்தட்ட அவ்வளோதான், இப்போ அவ்வளோதான் இருக்கும்.
ம்.
அவங்க 20% தான் இருக்கும். இப்போ ஈக்குவலாக ஒரு ஜங்க் இங்கே உருவாகுது இல்லை.
ம். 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 புரியுது. நாம் தமிழர் seeman அவர்களை இந்த இந்தியா டுடே அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் கூட காட்டலை.
ம்
அது காட்டாதது ஏன் 36% வெளியே சும்மா இருக்குது? அந்த அதர்ஸ்லையாவது முன்னாடி போட்டிருந்தாங்க.
ம்
அவரே சொல்லுவார் அதர்ஸ்ன்னு போட்டால் அது நான் தான் அப்படின்னு. இப்போ அதை கூட காட்டலை. காரணம் என்னவா இருக்கும்? காட்ட விரும்பலையா?
ஏன் இந்தியா டுடே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு தேசிய அளவிலான ஒரு ஊடகம்.
ம். புரியுது. ம்.
அவங்கள பொறுத்தவரையும் நாம் தமிழர்லாம் வந்து ஒரு வளர்ந்துக்கிட்டு வர்ற கட்சி, ஏதோ சின்ன கட்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க இருப்பாங்க.
புரியுது.
இப்போ தேசிய ஊடகங்கள் வந்து விசிகேவே காட்டுறது இல்லையே.
ம். காட்டுறது.
ஏதாவது பெருசாக நடந்தால் தான் விசிகே வந்து காட்டுவாங்களே வந்து அவங்களுக்கு அவங்களுடைய கண்களுக்கு பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக இதுதான் வந்து தமிழ்நாடு, அதுதான் அவங்க நினச்சிப்பாங்க.
ம்.
இப்போ விஜய் வர்றதுனால விஜய் வந்து ஓகே ஒரு பாப்புலர் சூப்பர் ஸ்டார் இங்கேருந்து வர்றாரு, அவரை கணக்கில் சேர்த்துக்க, அப்படி தான் வந்து சர்வே பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுடைய ரியாலிட்டி தெரியாது. அவங்க வந்து திமுகவுக்கு கொடுத்துருக்கிறத பார்த்தா சம்டைம்ஸ் பே பண்ணி கூட இது மாதிரிலாம் நடக்கும் இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா அவங்களுடைய பலர் வந்து, பலர்னு சொல்ல முடியாது, சிலர் வந்து என்னுடைய ஓட்டை எதுக்கு தோக்குற கட்சிக்கு நான் போடுவேன், போடணும், நான் ஜெயிக்கிற கட்சிக்கு போடுவேன் அப்படின்னு முடிவெடுப்பாங்களா?
ம்.
அந்த அப்பார் இவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத கட்டு.
பிஜேபி கூட அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 400+ 400+ன்னு சொல்லிட்டு போட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு.
அது ஆக்சுவலாக அது ஒரு சயின்ஸ்.
ம்.
எது சர்வேன்றது ஒரு சயின்ஸ்.
ம்.
எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாமல் அதை முறையாக செஞ்சால் ரிசல்ட் நம்ம வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம அண்மையில் நடந்த இடைத்தேர்தல்
ம்.
ஈரோடு எலெக்ஷன்.
ஈரோடு இடைத்தேர்தலில் ஃபாதர் ராஜநாயகம் வந்து ஒரு கருத்து கணிப்பு முன்பே, தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு கருத்து கணிப்பு எடுத்தார்.
ம்.
அந்த கருத்து கணிப்பில் திமுக வெற்றி பெறும்னு சொன்னார்.
போட்டிருந்தார்.
நாம் தமிழர் கட்சி 16% எடுக்கும்னு சொல்லியிருந்தாரு.
16%. ம்.
கரெக்டாக வந்ததே.
ம்.
அப்போ இது வந்து ஒரு சயின்ஸ் தானே அது.
புரியுது.
அந்த அறிவியலை சரியாக பண்ணும்போது அது சரியான ரிசல்ட்டை தானே தரும்.
ம்.
அதை வந்து உள்நோக்கத்தோட மாற்றும் போது தான் உங்களுக்கு பின்னாடி வந்து ரொம்ப மூஞ்சில் கறி பூசுகிற மாதிரி ஆயிரும்.
ம். டிஎம்கேக்கு எதிராக வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, பல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பல இருக்குது. இருந்தாலும் முதல் இடத்துல இந்த 26% அப்படின்னு காட்டுறதுக்கு 6%
20 அது கம்மி. அவங்க 40% இருக்கணும்ல இப்போ.
இருக்கணும்.
அப்போ 26 குறைஞ்சிருக்கிறது பெரிய பெரிய சரிவு இல்லை உங்களுக்கு.
ம்.
பிக் டிராஸ்டிக்கான சரிவு அது.
ம்.
இப்போ அட்லீஸ்ட் ஒரு 30-35% அவங்களுக்கு இருக்கணும். இப்போ ஃபாதர் ராஜநாயகம் எடுத்த சர்வேலேயே 30 சம்திங் சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம். 38 இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
37 ஏதோ இருந்தது.
ம்.
இப்போ இவங்க வந்து இப்போ சரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
அதான் அவங்க
விஜய்க்கும் அவருக்கும் அந்த 6% தான் டிஃபரன்ஸ்ன்ற மாதிரி இவங்க காட்டுறாங்க.
ஓகே இல்லை, அது that could be true.
ம்.
விஜயை பொறுத்தவரையும் அது வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் தான் நான் வந்து என்னுடைய கணிப்பாக இருக்குது.
ம். இப்போ seeman அவர்கள் வந்து விஜய் வந்த பிறகு பலரும் சொல்றாங்க வாக்குகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
யாருக்கு?
seeman.
எல்லா கட்சிகளுக்கும் குறையும்.
ம். இல்லை, அந்த 8% கீழே போயிடுவாருன்னு சொல்றாங்க.
எந்த அளவுக்கு குறையுது? இல்லை, 8% கீழெல்லாம் போக மாட்டார். 10% மேலே, 10 to 10% and above வாங்குறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
குறையிறதுக்கு வாய்ப்புகள் ஆமாம் வாங்குவார்.
விஜய் தனியாக நின்னாலுமே அவ்வளோ வாங்குவாருன்றீங்க. ம்.
ஏன்னா இன்க்ரீஸ் ஆகுது. விஜய் இல்லைன்னா இன்னும் அது அதிகமாக போயிருக்கும், போயிருக்கலாம், 18 கூட போயிருக்கலாம்.
இன்னும் ஒரு 15% போயிருக்குன்னு சொல்றீங்க.
விஜய் வர்றதுனால அந்த அந்த ஸ்பீடு வந்து அந்த இன்க்ரீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். ஸ்பீடு தான் குறைஞ்சிருக்குமே தவிர அந்த வளர்ச்சி குறையாதுன்னு சொல்றீங்க.
வளர்ச்சி குறையாது, வளர்ச்சி குறையாது.
ம்.
அது எல்லாம் இப்போ இதை விட ரொம்ப டிராஸ்டிக்காக விசிகேலேருந்து அடி வாங்கும், விசிகேலேருந்து அடி வாங்கும், டிஎம்கேலேருந்து அடி வாங்கும், ஏடிஎம்கேலேருந்து அடி வாங்கும், எல்லா கட்சியிலேருந்து தானே வர முடியும்.
ம்.
அப்போ 6 கோடியே 50 லட்சம் ஓட்டர்ஸ்ன்னு நினைக்கிறாங்க.
புரியுது. ம்.
இந்த 6 கோடி 50 லட்சம் ஓட்டர்ஸில் புது ஓட்டர்ஸ் இந்த கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு 20 லட்சம்லேருந்து 30 லட்சம் ஓட்டர்ஸ் புது ஓட்டர்ஸ் வந்திருப்பாங்க. ஏற்கனவே இருந்த ஓட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இறந்துருப்பாங்க. இப்போ நிறைய பேர் இறந்துருந்தா கூட இந்த புது ஓட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க மட்டும்தான் புதுசு.
புரியுது புரியுது. ம்.
மற்ற அந்த 6 கோடியில் வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் புதுசு வந்திருந்தா கூட மீதி இருக்காங்களே இவங்கெல்லாம் ஏதோ ஒரு கட்சியிலேருந்து தானே வந்து வரணும்.
ம்.
அப்போ எல்லா கட்சியிலேருந்தும் அந்த ஸ்பிளிட் நடக்கும்.
ம். விஜய் அவர்களும் குறி வச்சு திமுகவை தாக்குறத பார்த்தா திமுகவோட ஓட்டை தான் எடுக்கணும் அப்படின்றதுல ஒரு ரொம்ப குறிக்கோளா இருக்காரோ?
திமுகவுடைய ஓட்டை மட்டும் இல்லை, அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரே புதிய திமுக மாதிரி தானே இருக்கு.
ஓ, அண்ணாமலை சொன்ன மாதிரி திமுகவோட பி டீம்னு.
ஒரு இல்லை கொள்கை அடிப்படை. அவர் வந்து ஸ்டேட் அட்டானமி பேசுறாரு.
ம்.
இந்த இன்னைக்கு இப்போ இந்த கடந்த பொதுக்குழு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 17 தீர்மானங்கள் பாருங்க, அது எல்லாமே கிட்டத்தட்ட டிஎம்கே என்னென்னலாம் பேசுகிறாங்களோ அதை தான் பேசுறாரு.
ம்.
அது இல்லாமல் குழந்தைகளுக்கும் மகளிருக்கும் தனி துறை அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த என்வாயன்மெண்ட் இஷ்யூவாக பேசுகிறார், மற்ற மாநில சுயாட்சி, இது எல்லாமே டிஎம்கே என்ன பேசிச்சோ என்ன பேசிட்டு விட்டாங்களோ அதெல்லாம் தான் இவர் பேசுறாரு. அதனால தான் அவர் வந்து அது புதிய ஒரு டிஎம்கே அப்படின்ற புதிய புதிய திராவிடம் அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
டிஎம்கே.
அதை
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.